உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இதயத்தை வஞ்சித்து தன்னை தேவபக்தி உள்ளவன் என்று காண்பித்தால் அவனுடைய தேவபக்தி வீணாகும் என்கிறது பைபிள். உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இதயத்தை வஞ்சித்து தன்னை தேவபக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய தேவபக்தி வீணாகும் என்கிறது பைபிள். இன்று நாளேடுகளில் வெளிவந்திருக்கின்ற செய்திகளை பார்த்தால் இரண்டு செய்திகளுக்கு நாளேடுகள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றன, மூன்று என்று சொல்லலாம். ஆனால் அதனை விடவும் அநேகமான நாளேடுகள் தந்திருக்கின்ற செய்தி, யாழ்ப்பாணத்தில் ஒரு மர்ம காய்ச்சல் உருவாகி இருக்கிறது, ஏற்பட்டிருக்கிறது, பரவி வருகிறது. இந்த காய்ச்சல் சம்பந்தமாக மருத்துவத்துறையினர் விடுத்திருக்கும் எச்சரிக்கை பிரதானமாக அநேகமான நாளேடுகளை பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் விசரமாக நாம் பார்த்தால் சிலோன் டுடே பத்திரிகையும் பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தியை தந்திருக்கிறது. 5 die of unknown fever in Jaffna என்று அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அதே போன்று தினக்குரல் பத்திரிகையில் வந்திருக்கின்ற செய்தி, யாழ்ப்பாணத்தில் காய்ச்சலால் சுவாசப்பையில் இரத்த கசிவு ஏற்படுவதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். 48 மணி நேரத்துக்கு மேல் வீடுகளில் இருக்க வேண்டாம் என்று இது தெரிவிக்கிறது. திவயின பத்திரிகையிலும் பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்கின்ற செய்தி, மரண எலிக்காய்ச்சலால் யாழ்ப்பாணத்தில் 5 மரணமடைந்திருப்பதாக அந்த செய்தி தெரிவித்திருக்கிறது. சிங்கள பத்திரிகைகளில் சபாநாயகர் தொடர்பான செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தினகரன் பத்திரிகையும் பிரதானமாக கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனையத்தை அபிவிருத்தி செய்வதற்காக அமெரிக்க நிறுவனம் ஒன்றிடமிருந்து கடன் பெற இருந்தது. அந்த கடனை ரத்து செய்து கடன் வேண்டாம் என்று மறுதளித்து தன்னுடைய சொந்த பணத்தில் கொழும்பு மேற்கு முனையத்தை அபிவிருத்தி செய்வதற்கு அதானி குழுமம் தீர்மானித்திருக்கின்றது என்ற செய்தி அனைத்து நாளேடுகளிலும் முக்கிய செய்தியாக முன்பக்கத்தில் தரப்பட்டிருக்கின்றது. அது நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த வழக்கில் அந்த இருவருக்கும் நட்டஈடு வழங்குவதற்கு முடியாது. ஏனென்றால் அவர்கள் இந்த போலீஸ் கட்டளை சட்டத்தின் படி வழக்கு தாக்கல் செய்யவில்லை. 3 மாத காலத்தில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் தாமதமாகி வழக்கு தாக்கல் செய்திருப்பதால் தங்களுடைய அரிசி தட்டுப்பாடு கொழும்பு மேற்கு முனையத்தினுடைய அபிவிருத்தி பணிகளை முன்னெடுப்பதற்கு அமெரிக்க நிதி நிறுவனம் ஒன்றிடமிருந்து கடன் பெறுவதாக ஏற்கனவே திட்டமிட்டிருந்தது. அமெரிக்காவில் லஞ்சம் கொடுத்து அவ்வாறான திட்டங்களை அதானி குழுமம் பெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டு நியூயார்க்கில் கௌதம் அதானிக்கு எதிரான வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அவருக்கு பிடிவிராந்தம் பிறப்பிக்கப்பட்டிருப்பது தொடர்பான செய்திகளை நாம் இந்த நிகழ்ச்சியிலும் கூட வழங்கியிருக்கின்றோம். இப்போது அதானி குழுமம் அமெரிக்காவில் கடன் பெறாமல் பற்றுவதற்கான ஒரு முயற்சியில் இஸ்ரேல் இறங்கியிருப்பதாக செய்திகள் கூறுகின்றன. அது பற்றிய தகவலை ஐலண்ட் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்திக்கு கீழே தரப்பட்டிருக்கின்ற இன்னமும் செய்தி, அது இலங்கை செய்தி. About 100,000 farmers lodge flood damage claims என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. சுமார் 1 லட்சம் விவசாயிகள் வெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட தமது பயிர் இழப்புக்கான நட்டஈட்டை கோரி முறைப்பாடு செய்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி தெரிவித்திருக்கின்றது. ஐலண்ட் பத்திரிகையில் வந்திருக்கின்ற செய்தி. மேலும் சில செய்திகள். Upcoming local government polls, law to be amended for using 2024 voter registers என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டின் வாக்காளர் பட்டியலுக்கு ஏற்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்துவதற்கான சட்ட திருத்தம் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இளம் வாக்காளர்களையும் அதில் வாக்களிக்க வாய்ப்பு வழங்கும் வகையில் அந்த சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றத்தில் அது பற்றிய தகவல் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சட்டம் அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்துக்கு அந்த தகவலை அனுப்பியிருப்பதாக அந்த செய்தி தெரிவிக்கின்றது. Price revision, rice retailers ask for grace period என்று முன்பு சொன்னதை போல இந்த கட்டுப்பாட்டு விலைக்கு அரிசி விற்பனை செய்வதற்கான ஒரு சலுகை காலத்தை தமக்கு வழங்குமாறு சில்லறை விற்பனையாளர்கள் கோரிக்கை விடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்த விற்பனைக்கான விலையை ஜனாதிபதி நிர்ணயம் செய்து வர்த்தமானியும் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இந்த மொத்த விற்பனையாளர்களிடமிருந்து அரிசியை கொள்வனவு செய்யும் இடைத்தரகர்கள் கூடுதல் விலைக்கு தமக்கு அரிசியை வழங்குவதாக சில்லறை விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஏற்கனவே அவர்கள் கூடுதல் விலைக்கு அரிசி கொள்வனவு செய்திருப்பதால் இந்த அரிசி விற்று தீரும் வரை தமக்கு ஒரு சலுகை காலத்தை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அது பற்றிய செய்தி ஐலண்ட் பத்திரிகையில் தரப்பட்டிருக்கிறது.
for failure to submit expense reports என்று இந்த செய்தி தெரிவிக்கிறது. செலவு விபரத்தை சமர்ப்பிக்காத சுமார் 1000 வேட்பாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப் போவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. 8000க்கு அதிகமானவர்கள் கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டார்கள். அவர்கள் தங்களுடைய பிரசார செலவை அறிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. ஆனால் இன்னும் 1000 பேர், சுமார் 1000 பேர் அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லையாம். அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க இருப்பதாக அந்த செய்தி தெரிவித்திருக்கின்றது. ஐலண்ட் பத்திரிகை தந்திருக்கின்ற செய்தி. ஐலண்ட் பத்திரிகை தரப்பட்டிருக்கும் இன்னொரு முக்கியமான செய்தி, IIT Madras researchers take rare look inside the baby brain என்று ஒரு செய்தி. இது வித்தியாசமான ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. குழந்தையின் மூளை வளர்ச்சி சம்பந்தமான ஒரு ஆய்வை சென்னையில் உள்ள ஆய்வாளர்கள், மருத்துவர்கள், நிபுணர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். மிக அரியதாக இந்த குழந்தையின் தாயின் கருவில் இருக்கின்ற குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை பற்றி ஆராய்ந்தவர்கள் அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த மூளை வளர்ச்சி, மனநலம் பாதிக்கப்படுவது அல்லது உளைச்சல் ஏற்படுவதெல்லாம் எதனால் ஏற்படுகிறது என்பதை பற்றி ஒரு ஆய்வை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அது சம்பந்தமான ஒரு கருத்தையும் கூட ஐலண்ட் பத்திரிகை தந்திருக்கிறது. அந்த இதை பார்ப்பதற்கு முன்பு Israeli attacks on Gaza residential areas kill dozens என்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. காசாவில் தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கும் இஸ்ரேல் பொதுமக்கள் தங்கியிருக்கும் இடங்கள் மீது, அவருடைய குடியிருப்புகள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லாவோடு போர் நிறுத்தம் செய்திருக்கும் நிலையில் இந்த தாக்குதல் காசா பகுதியிலே தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது இஸ்ரேல். அது குறித்த தகவலை, செய்தியை புகைப்படத்தோடு தந்திருக்கின்றது இந்த ஐலண்ட் பத்திரிகை. ஐலண்ட் பத்திரிகை நான் பார்த்த அந்த மெட்ராஸ் சென்னை மருத்துவ நிபுணர்களுடைய கண்டுபிடிப்பு ஆய்வு சம்பந்தமான தகவலை வித்தியாசமான கோணத்தில் சொல்லியிருக்கிறது. IIT Madras researchers have taken a rare look inside the baby brain.
குழந்தையின் மூளையில் ஒரு மிக அரிதான ஒரு கவனத்தை மருத்துவர்கள் செலுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் மற்றவர் சொல்கிறார், அதனை விட தமிழ்நாடு அரசியல்வாதிகளின் மூளையை சோதித்து பார்த்திருக்கலாமே. ஏனென்றால் அவர்கள் சட்டத்துக்கு புறம்பாக அத்துமீறி இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடிப்பதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து ஈடுபடுகிறார். அது சம்பந்தமாக அரசியல்வாதிகள் மூளையையும் சோதித்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும் என்று சொல்கிறார் என்று அந்த செய்தி அல்ல, அது ஒரு கருத்தாக தரப்பட்டிருக்கிறது. நாம் அடுத்து தமிழன் பத்திரிகையின் செய்தியை பார்ப்போம். தமிழன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி அரிசி தட்டுப்பாடு சம்பந்தமான செய்தி. ஜனாதிபதியின் உத்தரவை ஏற்க மறுக்கும் ஆலை உரிமையாளர்கள், அரிசி தட்டுப்பாடு மேலும் நீடிக்கிறது. கிலோவுக்கு 65 ரூபாய் வரியால் இந்திய இறக்குமதியும் பாதிக்கப்பட்டிருப்பதாக தமிழனின் பிரதான தலைப்புச் செய்தி கூறுகிறது. நாவண்ணா திரிஷா தந்திருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தி, தட்டுப்பாடு என்பதை விட அரிசி ஆலை உரிமையாளர்கள் ஜனாதிபதி உத்தரவை ஏற்க மறுப்பதை விட அவர்கள் தமக்கு ஒரு சலுகை காலம் அவசியம் என்று தெரிவித்துள்ளார்கள் என்றுதான் அறியப்படுகிறது. ஆனால் அரிசி நிர்ணய விலை குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்த விசேட நிர்ணய விலை அறிவிப்பை அரிசி ஆலை உரிமையாளர்கள் ஏற்க மறுத்திருப்பதாக அறிய முடிகிறது என்று தலைப்புச் செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே நேரம் வைத்தியர்களின் வெளியேற்றம் தீவிரமாகும் நிலைமை, வைத்தியர்களுக்கான வெற்றிடம் தொடர்ந்து வருகிறது. அவர்களுக்கு பாதுகாப்பு இன்மை, பாதுகாப்பு இல்லாமை வலுவடைந்து வருவதால் அவர்கள் தம்முடைய தொழிற்சங்க ஒன்றியத்தின் மூலமாக நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அந்த ஒன்றியம் தான் தெரிவித்திருக்கிறது, பாதுகாப்பற்ற நிலைமை நீடித்தால் நாட்டில் மீண்டும் வைத்தியர்களின் வெளியேற்றம் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற அந்த ஒன்றியம்.
சுட்டிக்காட்டியிருக்கிறது. நிபுணர்கள், மருத்துவர்கள் வெளிநாடுக்கு செல்கிறார்கள். ஆகவே இலங்கையில் சிகிச்சை வழங்குவதற்கு முடியாத நிலை உருவாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்பாடு சட்ட திருத்தம் செய்ய அமைச்சரவை பணிப்புரை விடுத்திருப்பது பற்றிய செய்தி தரப்பட்டிருக்க. சட்ட வரைஞர் திணைக்களத்துக்கு அமைச்சரவை பணிப்புரை விடுத்திருப்பதாக சட்டமா அதிபர் நேற்று புதன்கிழமை உச்ச நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கின்ற செய்தி நாம் ஏற்கனவே ஐலண்டிலும் பார்த்தோம். இளம் இருக்கிறது. தேங்காய் ஏல விற்பனை இடைநிறுத்தம். தேங்காய் ஏல விற்பனை இடைநிறுத்தம் சத்தோசவினூடாக விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் நெருக்கடிக்கு தீர்வு கிடைக்கும் வரை திறந்த சந்தையில் தேங்காயை ஏலத்தில் விற்பனை செய்வதை இடைநிறுத்தி இருப்பதாகவும், நாளொன்றுக்கு சத்தோசவினூடாக 1 லட்சம் வரையிலான தேங்காய்களை விநியோகிக்க நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் குருநாகல் பெருந்தோட்ட நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. குருநாகல் பகுதியில் தான் தென்னந்தோட்டங்கள் கூடுதலாக உள்ளன. சிலாபம் குருநாகல் பகுதியில் அந்த பகுதியில் உள்ள பெருந்தோட்ட கம்பெனி தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி கூறுகின்றது. நிகழ்நிலை பாதுகாப்பு பயங்கரவாத தடை சட்டங்களை விரைவாக நீக்குக ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் வலியுறுத்தியிருக்கிறார். நிகழ்நிலை ஒன்னிலை ஆன்லைன் சேஃப்டி பில் ஏற்கனவே அது இப்போது சட்டமாக இருக்கிறது. நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தையும் பயங்கரவாத தடை சட்டத்தையும் விரைவில் நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் வலியுறுத்தியிருக்கிறார் என்று அந்த செய்தி தெரிவித்திருக்கிறது. நான் தமிழனில் நிறைவாக இந்த ரகசியத்தையும் பார்ப்போம் என்கிறார் மாஃபீர், என்னுடைய தயாரிப்பாளர். அரிசி விவகாரத்தால் பெரும் சர்ச்சையில் சிக்கிக் கொண்டிருக்கிறதாம் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபை. அரிசி விவகாரத்தால் பெரும் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறதாம் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபை. மாவட்ட ரீதியாக வரும் தகவல்களை திரட்டி ஜனாதிபதிக்கு அனுப்புவது அதிகார சபையின் கடமை என்றாலும் அந்த தகவல்கள் ஒழுங்காக அதிகார சபைக்கு கொடுக்கப்படுகின்றனவா என்பதில் சந்தேகம் உள்ளதாம். இதில் தான் சந்தேகம் இல்லை. ஊர்களில் உள்ள நிலைமைக்கும் அதிகார சபை வெளியிடும் தகவல்களுக்கும் முரண்பாடு இருப்பதாக காரணம் அதுதான். முரண்பாடாக இருப்பதற்கு காரணம் அதுதானாம். தகவல் சரியாக கிடைப்பதில்லை. எப்படியோ நுகர்வோர் அதிகார சபை ஊடகங்களிடம் மனந்திறந்து பேச பயப்படுவதால் நிலைமை மேலும் மோசமாகிக் கொண்டே வருகிறது. அரிசி விவகாரத்தால் இந்த நிலை உருவாகி இருப்பதாக சொல்லுகின்ற அதே நேரத்தில் கந்தர் சொல்லியிருக்கின்றார் ஒரு கூடாத வார்த்தை. கந்தர் என்ன சொல்கிறார்? கமன் கந்தர், அரிசி பிரச்சினை அரசாங்கத்துக்கு வாக்கரிசி போடும் போலத்தான் கிடக்கு, போடும் போல. அப்படி ஆகாது, நடக்காது. நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. கமன் கந்தருடைய கந்தரது. நாங்கள் நிகழ்ச்சியில் ஒரு இடைவெளி எடுத்துக்கொண்டு மீண்டும் சந்திப்போம்.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா காட்ட அருமையான தேயிலை ஜோன் ஸ்டுவர்ட்ஸிடமிருந்து.
பீங்கான் குவியல பார்த்தா
ஐயோ, இதால எப்படி இந்த பீங்கான் குவியலை கழுவுறது?
இது ஒரு தீர்வு. Star dish wash magic top அடிப்பிடித்த உணவு கழிவு, எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. கிருமிகளையும் அழிக்கிறது. ஸ்கிரப் ஒன்று இலவசம். கரைந்து வீணாவதில்லை. ஸ்டார் டிஷ் வாஷ் டப் 3 அளவுகளில் நன்றாக கழுவப்பட்டதுமே.
Wow, feeling like wow wow.
LB தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
LB run உதான சீசன் 3 கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
இந்த க்ளோ அண்ட் லவ்லி பெரிய பேக்குக்கு இப்ப 120 ரூபா மிகப்பெரிய லாபம். இப்ப வெயிலிலும் க்ளோ இருமடங்கு.
நாம் அடுத்து தினக்குரல் பத்திரிகையின் செய்தியில பார்ப்போம். தினக்குரலிலும் தினகரனிலும் வந்திருக்கின்ற செய்தி, தமிழ் நாளேடுகளில் முக்கியப்படுத்தப்பட்டிருக்கும் செய்தி, யாழ்ப்பாணத்தில் இந்த காய்ச்சல், மர்ம காய்ச்சல் ஏற்பட்டிருக்கிறது. அது பற்றிய செய்திக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றது தினக்குரல் பத்திரிகையும் தினகரன் பத்திரிகையும். தினக்குரல் செய்தி இப்படி சொல்கிறது: யாழ்ப்பாணத்தில் யாழில் காய்ச்சலால் சுவாச பையில் இரத்த கசிவு, 48 மணி நேரத்துக்கு மேல் வீடுகளில் தங்கி இருக்க வேண்டாம். காய்ச்சல் ஏற்பட்டால் 42 நாள் மேலதிகமாக வீடுகளில் இருக்க வேண்டாம். உடனடியாக வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்றுக் கொள்ளுமாறு டாக்டர் பேரானந்தராஜா கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இது பற்றிய செய்தி நேற்று கேபிட்டல் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வைத்திய நிபுணர் பேரானந்தராஜா பொதுமக்களிடம் இந்த கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
கூடி பேசும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. நேற்றும் இந்த செய்தி வெளிவந்திருந்தது. நேற்றும் நாம் வழங்கியிருந்தோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பை மீண்டும் உருவாக்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும் என்று தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருந்தார். இப்போது இந்த விடயம் சம்பந்தமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு செல்வம் அடைக்கலநாதன் இருவரும் சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார்கள். பேச்சு தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி கூறுகின்றது. தேசிய பட்டியல் யாருக்கென சஜித் அறிவிப்பார். ஐக்கிய மக்கள் சக்தியில் கிடைத்த வாய்ப்பில் ஒருவர் ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருக்கின்றார், ரஞ்சித் மத்தும பண்டார கட்சியின் செயலாளர். இன்னும் நால்வருக்கான வெற்றிடம் இருக்கின்றது. அந்த நால்வர் யார்? சமாதானத்தை கட்டி எழுப்புதல் மற்றும் மனித உரிமைகளுக்கான முதநிலை செயலர் ஃபர்ஸ்ட் செக்ரட்டரி ஹென்றி டொனாட்டிடம் இந்த கருத்தை வடமாகாண ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார் என்று அந்த செய்தி தெரிவித்திருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கின்ற சுமார் 1 லட்சம் அதிகமான தமிழர்கள் தாயகம் திரும்பினால், இலங்கை திரும்பினால் உதவுவதற்கு தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அந்த 1 லட்சத்துக்கு அதிகமானவர்கள் இப்போது தமிழகத்திலே வர்த்தகம் தொழிலெல்லாம் செய்ய ஒரு செய்தியோடு இன்னும் ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. சங்கங்கள் எழுப்பியிருக்கின்ற ஒரு கேள்வி, நீர்த்தேக்கங்கள் நிரம்பியுள்ள போதும் தனியாரிடம் மின்சாரம் வாங்கப்படுவது ஏன்? சங்கங்கள் கேட்டிருக்கின்றன. நீர்த்தேக்கங்கள் முழுமையாக நிரம்பி இருக்கும் போதும் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் போதுமான நிலக்கரி கொண்டு வரப்பட்டு நிலக்கரி இருப்பு உள்ள போதும் தனியார் அனல் மின் நிலையங்களில் இருந்து மின்சாரம் வாங்கப்பட்டிருப்பதாக இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் அதிகாரிகள் சங்கம் குற்றம் சாட்டியிருக்கிறது. உற்பத்தி செய்யக்கூடிய வசதி இருக்கிறது, நீர்த்தேக்கங்கள் நீர் நிரம்பி வழிகின்றன, அனல் மின் உற்பத்தி செய்யக்கூடிய இருக்கிறது. ஆனால் ஏன் அரசாங்கம் இலங்கை மின்சார சபை மின்சாரத்தை தனியாரிடமிருந்து வாங்குகிறது என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றது சங்கம். சரி, நாம் அடுத்து திவயின பத்திரிகையின் செய்தியில பார்க்கலாம். திவயின பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி, யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை, இந்த நோய் சம்பந்தமான செய்திக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது.
இதே நேரம் இங்கே தரப்பட்டிருக்கிற தகவல், ගිය වසරේ රෝගීන් නමදාක් මරණ 200ක් මේ වසරේ මාස 11ට රෝගීන් 10,000ක් என்று தெரிவித்திருக்கிறது. மரண பகாய் மீஉண. இந்த எலிக்காய்ச்சல் காரணமாக 5 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். ஐவர் மரணமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆண்டு, அதாவது இந்த ஆண்டின் 11 மாதங்களுக்கு 10,000 நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு 9,000 பேர் பாதிக்கப்பட்டார்கள். 200 பேர் மரணமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டிருப்பது எலிக்காய்ச்சலா என்பது இன்னும் அறியப்படவில்லை. ஆய்வுகள் நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. නිශ්චිතව හඳුනා ගැනීමට තවදුරටත් පරීක්ෂණ என்று சுகாதார அமைச்சின் செயலாளர் தெரிவித்திருக்கின்றார் என்று திவயின கூறுகிறது. அதே போன்று දින දෙකකට වඩා උණනම් වෛද්‍ය උපදෙස් ගන්න என்று நாம் ஏற்கனவே தினக்குரலில் பார்த்தோம். 48 மணித்தியாலத்தில் இந்த காய்ச்சல் நீடித்தால், மணித்தியாலத்தில் நீடித்தால் உடனடியாக வீட்டில் இருக்காமல் வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெறுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் சில தகவலை உபதலைப்பாக தந்திருக்கிறது. கும்புரு பத்தால் கீரை தெரிவித்திருக்கின்றது திவயின பத்திரிகை. வயல், இந்த மாணிக்கக்கல் அகழ்வு இடம்பெறுகின்ற இடம், கீரை தோட்டம், அதே நேரம் சேற்று நிலம், செங்கல் சூளை போன்ற இடங்களில் எல்லாம் இந்த காய்ச்சல் பரவுவது கண்டறியப்பட்டிருப்பதாக திவயின பத்திரிகை செய்தி தெரிவித்திருக்கிறது. බියර් හදන්න හාල් දෙන මෝල්වල බලපත්‍ර අහෝසි කළ යුතුයි. ජාතික ගොවිජන එකමුතුවේ සභාපති சொல்கிறார் என்கிறது இந்த செய்தி. பியர் உற்பத்திக்காக அரிசியை வழங்குகின்ற அரிசி ஆலை உரிமையாளரின் அனுமதி பத்திரம் ரத்து செய்ய, தயாரிப்புக்காக அரிசி வழங்குவதால் தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் கூடுதலாக அரிசியை பியர் உற்பத்திக்காக வழங்குகிறார்கள். அப்படியான ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களுடைய அனுமதி பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என அந்த சங்கம் கோரியிருக்கின்றது. நாம் பியர் பற்றி பேசுகின்ற போது வாழைச்சேனை நீதிமன்ற வளாகத்தில் நடந்திருக்கிற ஒரு சம்பவம். வளாகத்தில் அங்கே களஞ்சியத்தில் வழக்கு பொருள்கள் புணப்படும் வைத்திருப்பார்கள். அந்த வழக்கு பொருள் களஞ்சியப்பட்டு களவாடப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருப்பதாக கூறுகிறது திவயின பத்திரிகை செய்தி.
இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. இந்திய வியாபாரிக்கேக்குட்ட දසලක්ෂ 60,000ක් වංචා කළාට 1 කෝටි 20 ලක්ෂයක් වන්දි ගෙවන්න වේ என்று ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. இந்திய முதலீட்டாளர் ஒருவருக்கு 10 லட்சம் ரூபாய் மோசடி செய்த ஒருவர் 1,20,00,000 ரூபாய் நட்டஈட்டை செலுத்த வேண்டிய நிலை உருவாகி இருக்கிறது. அவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட 5 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை கூட நீதவான் வழங்கியிருக்கிறார். கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி இதனை வழங்கினார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படவேதி அவர்கள் தான் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். திருகோணமலை சேர்ந்தவராம் அந்த சந்தேக நபர் குற்றவாளியாக காணப்பட்டதில் அவருக்கு 1,20,00,000 ரூபாவை இந்திய முதலீட்டாளருக்கு வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதாக அந்த செய்தி தெரிவித்திருக்கிறது. පිටිමිල බැස්සුවොත් පාන් අඩු වෙයි. හාල් මිලත් ඉබේම පාලනය වෙයි என்று இதுவும் தொழிற்சங்கம் ஒன்று தெரிவித்திருக்கிறது. அரிசி விலை அதாவது மாவிலை குறைக்கப்படுமாக இருந்தால் பான் விலை குறையும். அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம் தானே. பான் விலை குறைந்தால் அரிசி விலை குறைந்தால் தான் அந்த மாவிலை குறைந்தால் பான் விலை குறையும் என்பது சாதாரணமாக எல்லோருக்கும் தெரியும். அந்த விலை குறைப்பு செய்தால் பான் விலை குறைக்க முடியும். அதே நேரத்தில் அரிசி விலை தானாகவே குறைவடைந்துவிடும் என்று சங்கங்கள் சொல்வதாக அந்த செய்தி தெரியும். இன்றைய எல்லா நாளேடுகளும் தரப்பட்டிருக்கும் ஒரு செய்தி, பாட்டலி சம்பிக்க ரணவக்க அரசாங்கத்தை பற்றி சொல்லியிருக்கின்ற ஒரு கருத்து. හාල් වැඩේ ගැන ආණ්ඩුවට හරි දැනුමක් නැහැ. அரிசி சம்பந்தமாக அரசாங்கத்துக்கு எந்த அறிவும் இல்லையாம். கலாநிதிகள், விரிவுரையாளர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவ்வளவு பேர் இருந்து அரிசி பற்றி ஒன்றும் தெரியாது, எனக்குத்தான் தெரியும் என்கிறார் பாட்டலி சம்பிக்க ரணவக்க. சரி, அதனோடு நாம் பார்த்தால் இந்த அரிசி கூடுதல் விலைக்கு விற்பனை செய்தவர்கள் 50 பேருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. පාලන මිල කඩකල සහල් වෙළඳසැල් 50කට අධිකාරිය නඩු. நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபை 50 கடைகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருப்பதாக கூறுகிறது இந்த செய்தி. அதாவது அவர்கள் தொடர்ந்து சுற்றி வளைப்பை மேற்கொண்டு வருகிறார்கள். கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி விற்பனை செய்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. திவயின பத்திரிகையில் நாம் அடுத்த ஒரு தகவலை பார்ப்போம். இங்கே வந்திருக்கின்ற ஒரு செய்தியில் ஃபேஸ்புக் கேலி சித்திரத்தில் சொல்லுகின்ற கருத்து, සිලින්ඩර් ඉතිරි මන්ත්‍රීකමක් පක්ෂයේ අය දන්නේ නැතිව ෆයිසර් මුස්තෆාට දීලලු. சிலிண்டர் கட்சியினுடைய தேசிய பட்டியல் ஆசனம் உரிமை கட்சியில் உள்ளவர்களுக்கு தெரியாமலேயே ஃபைசர் முஸ்தபாவுக்கு வழங்கப்பட்டு விட்டதாமே என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ඔය දෙකම උස්සන්න හොඳ පළපුරුදු භූතකයෙකුගෙන් උදව් ඇති. அந்த இரண்டையும் தூக்குவதற்கு நல்ல அனுபவம் உள்ள ஒருவர் உதவி இருப்பார் என்கிறார்கள். பொதுமக்கள் தான் அவற்றை சொல்கிறார்கள். நாம் இனி தினகரன் பத்திரிகையின் செய்திகளை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையில் வந்திருக்கின்ற தலைப்புச் செய்தி நாம் ஏற்கனவே பார்த்தது. பிரதான புகைப்படம் ஒன்று பிரசுரமாக இருக்கின்றது. முக்கியமான இருவர் சந்தித்துக் கொண்ட போது எடுக்கப்பட்ட புகைப்படம். பண்டாரநாயக்க சர்வதேச கற்கைகள் நிலையத்தினுடைய பட்டமளிப்பு விழா நடந்த போது அதில் முன்னாள்